Hello everyone, இன்றைக்கி நம்ம ரைஸ்க்கு பதிலாக எடுத்துக்கிற ஒரு கிரெயின் மிக்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னா, rice half cup, quinoa half cup, பாசிப்பருப்பு ஹாஃப் கப், சிறுதானியம் ஹாஃப் கப், கொள்ளு பருப்பு ஹாஃப் கப், பார்லி அரிசி half cup, one table spoon வெந்தயம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் எந்த மில்லட்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம், எந்த ரைஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து யூஸ்வலாக ரைஸ் ஊற வைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஊற வச்சுருங்க. ஏன்னா அந்த பார்லி கொள்ளு பருப்பெல்லாம் கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகும். வாட்டர் ரேஷியோவும் சேம் தான், ஒன் is to two.